Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போது சில காலங்களுக்கு முன்னாடி வரைக்கும் விண்வெளியில் ராக்கெட் செலுத்துவது, விண்வெளி ஆராய்ச்சி செய்வது இதெல்லாம் சிறிது அரிதாக இருந்தது நம்ம இந்திய நாட்டை, பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இன்கோஸ்பார் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. In Indian National Commission for Space Research அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அது ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலகட்டத்தில் அதை ஆரம்பித்தாங்க. அதை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அதை வந்து ஐஎஸ்ஆர்ஓவாக மாற்றினார்கள். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எப்படி தொடர்ந்து வளர்ந்திருக்கோம், நம்ம தேசம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நான் சொன்ன மாதிரி சில காலங்கள் வரைக்கும் இந்திய நாட்டுக்கு அது கொஞ்சம் அரிதாக இருந்தது. மற்ற நாடுகள் நம்மளை விட ஒரு ஏழு எட்டு நாடுகள் முன்னாடியே இந்த விண்வெளி ஆராய்ச்சியில் இறங்கி விட்டார்கள். ஆனால் நாளடைவில் நாம் எப்படி அந்த நா நாடுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாம் எப்படி முன்னேறி இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது எந்த காலகட்டத்தில் நடந்தது, எப்படி நடந்தது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சரித்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்திய வெளி விண்வெளி பயணத்தில் சரித்திரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நமது முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் செலுத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் நம்மக்கிட்ட வந்து இந்த ராக்கெட் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. நமக்கு அவ்வளோ தூரம் ஒரு ஒரு செயற்கைக்கோளை எடுத்து அந்த விண்வெளியில் செலுத்துகிற அளவுக்கு நம்மக்கிட்ட சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகள் கிடையாது. அப்போ தான் அந்த எல்பிஎஸ்சி லிக்விட் ப்ரொபல்ஷன் ஸ்கீம் வந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அந்த எல்பிஎஸ்சி டேக் ஓவர் பண்ண பிறகு தான் நமக்கு ராக்கெட் ஃபெசிலிட்டியே அது வந்து கொஞ்சம் முன்னேறி இருக்குது. அது வரைக்கும் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இந்த விண்வெளிக்கு ஆரியபட்டா செயற்கைக்கோளை செலுத்தும் போது நாம் ரஷ்யாவுடைய ஹெல்ப்பை எடுத்துக்கிட்டோம். அவங்க உதவியை வச்சு தான் அவங்களுடைய ராக்கெட்டில் நம்ம செயற்கைக்கோளை பொருத்தி அதை செலுத்தினாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நாம் இருந்த நிலைமை வந்து இன்னொரு நாட்டை நாம் அணுகி நம்மளுடைய செயற்கைக்கோளை செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை, ஒரு கட்டாயம். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து படிப்படியாக நம்மளுடைய ராக்கெட்டை இப்போ போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிஎஸ்எல்வி அது வந்து சில சில பல நுட்பங்கள் சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோ எடை உள்ள செயற்கைக்கோளை லான்ச் பண்ணுற அளவுக்கு அது வந்து முன்னேற்றம் அடைஞ்சது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுலேயே நம்ம அப்போ இருந்த பாரத பிரதமர் என்ன விரும்பினார்னா, நம்மளுடைய ஆட்கள் விண்வெளி வீரர்கள் சந்திரனில் கால் ஊன்ற வேண்டும் அப்படின்றது அவருடைய கனவு, அவருடைய விருப்பம். அது என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். அப்போது ரெண்டாயிரத்தி எட்டில் சந்திராயன் ஒன் அப்படின்னு சந்திர மண்டலத்துக்கு அனுப்புறதுக்கு ஒரு தயார் நடத்தப்பட்டது. அது வந்து சந்திரனை அடையவில்லை, அது கொஞ்சம் மேலே போயிட்டு அது ஃபெயில் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் மார்ஸ், அந்த மார்ஸுக்கு நாம் முத முதல்ல உலகத்திலேயே முத முறையாக நாம் பாரத தேசம்தான் அதுக்கு ஒரு ராக்கெட் செலுத்தியது. அந்த மார்ஸில் அப்போ தான் நிறைய அங்கே இருக்க அங்கே இருக்க விஷயங்களை நாம் படம் பிடிச்சி நம்ம ஆராய்ச்சிக்கு எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் gyrosynchronous launch vehicle, space launch vehicle G S L V, அது வந்து ஒரு நாலு டன் வரைக்கும் எடை தூக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சந்திராயன் இரண்டு சந்திர மண்டலத்துக்கு இன்னொரு முயற்சி. அப்போது அந்த ரோவர் வந்து அது லேண்ட் ஆ லேண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அது வந்து கிராஷ் ஆகிடுச்சு. அது வந்து டோட்டல் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, நம்மளுடைய கொடி அங்கே போய் இறங்கிடுச்சு. ஆனால் நம்ம அதை வச்சு ஒன்றும் ஆராய்ச்சி பண்ண முடியல, ஏன்னா அது வந்து செயலிழந்து விட்டது. ஸோ அதுக்கு அடுத்த காலகட்டம் ஒரு நாலு வருஷத்தில் இன்னொரு முயற்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மொத முறையாக நம்மளுடைய ஒரு ரோவர் தென் துருவத்தில், அதுவும் உலகத்தில் மொத இது வரைக்கும் யுஎஸ்ஏ, யுஎஸ்எஸ்ஆர், சைனா இந்த மூணு நாடுகளும் சந்திரனில் போய் இறங்கியிருக்காங்க. அந்த நம்ம இவங்க பார்த்திங்கன்னா அவங்க போய் ஆளே இறங்கியிருக்காங்க யூஎஸ்லேருந்து. ஆனால் நம்ம இது வரைக்கும் இது நாலாவது நாடாக நாம் போய் சந்திரனில் நம்மளுடைய ரோவர் இறங்க வேண்டிய ஒரு சு இறங்குற ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சது. அது நம்ம ஐஎஸ்ஆர்ஓ விஞ்ஞானிகளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. நம் பாரத பிரதமரின் உந்துதனால இது வந்து கொஞ்சம் அதிவேகத்தில் அந்த தொழில்நுட்பங்கள்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நல்ல விஷயமாக அதை போய் அங்கே லேண்ட் ஆனாங்க. அது ஒரு பதினஞ்சு நாள் அங்கே ஆராய்ச்சி பண்ணி, இப்போ தென் துருவம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து மொத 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 முறையாக உலகத்திலேயே இப்போது இந்த போன இதுக்கு முன்னாடி போன மூணு நாடுகளும் வட துருவத்தில் தான் இறங்குனாங்க. நாம தான் முத முறையாக அந்த தென் துருவத்தில் இறங்கி அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நாம் ஆராய்ச்சிக்கு எடுக்க முடிஞ்சுது. புகைப்படங்கள், நிறைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து நம்ம இங்கே கொண்டு வந்து இந்த சயின்டிஸ்ட்டுக்கு கொடுத்து அந்த ஆராய்ச்சியில் இறங்குனாங்க. இப்போ இந்த செயற்கைக்கோள்கள் இவ்வளவு இவ்வளவு சிரமப்பட்டு அங்கே செயற்கைக்கோள்கள் கொண்டு போயிட்டு சேர்க்கறதுல என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இப்போ வந்து அந்த விண்வெளியில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு செயற்கைக்கோள்கள் இருக்குது. அதில் ஒரு அறுபது சதவிகிதத்துக்கு மேலே அமெரிக்க நாட்டிலிருந்து தான் அந்த செயற்கைக்கோள்கள் இருக்குது. ஸோ அறுபது சதவிகிதம் அமெரிக்கா தான் அந்த செயற்கைக்கோள்களை செலுத்தி இருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தபடியாக சைனா ஒரு ஐநூற்றி முப்பது செயற்கைக்கோள்கள். அதுக்கு அடுத்தபடியாக இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம், அது ஒரு நானூற்றி ஐம்பது செயற்கைக்கோள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம விண்வெளியில் இப்போது உயிரோட்டத்துடன் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள் ஒரு ஐம்பத்தி மூணு ஆக்டிவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு லான்ச் பண்ணாங்க, பட் அதில் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு செயற்கைக்கோள்கள் ஆக்டிவாக இருக்குது. இந்த செயற்கைக்கோள்கள்னால என்ன பயன்? பெரும்பான்மையான நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த செயற்கைக்கோளை டெலிகம்யூனிகேஷனுக்கு தான் பெரும்பாலான நாடுகள் பயன்படுத்துகிறாங்க. நம்ம மொபைல் ஃபோன் இருக்குது, நம்ம இமெயில் அனுப்புகிறோம், அந்த மாதிரி இப்போ தொலைக்காட்சி, ரேடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செயற்கைக்கோள் மூலியமாக மூலமாக தான் இது டிரான்ஸ்மிஷன் நடக்கும். அதுக்கு தான் முக்காவாசியான நாடுகள் இப்போ பார்த்திங்கன்னா ஜப்பான், சைனா, இந்தியா, யூகே போன்ற நாடுகள்லாம் இந்த செயற்கைக்கோள்களை இதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அமெரிக்கா வந்து இந்த கூகுள் மேப்பிங் பண்ணுறதுக்கு இதை உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளையும் பார்க்குறதுக்கு, அதனால பார்த்தீங்கன்னா போக்ரானில் டெஸ்ட் பண்ணும்போது கூட அந்த சேட்டலைட்டுகள் அங்கே தாண்டாமல் இருக்கிற நேரத்தில் அங்கே போக்ரான் டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அது மாதிரி அவங்க வந்து கூகுள் மேப்பிங் பண்ணுறதுக்காக அந்த செயற்கைக்கோள்களை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் சைனா மட்டும் பார்த்திங்கன்னா அடுத்த நாடுகளை வேவு பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு முக்கியமாக இந்த செயற்கைக்கோள்களை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது இந்த செயற்கைக்கோள் வந்து வெவ்வேறு காரணத்துக்காக பயன்படுது. ஆனால் பெரும்பான்மையான நாடுகள் வந்து இந்த டெலிகம்யூனிகேஷன் அதுக்காக தான் இந்த செயற்கைக்கோள்களை பயன்படுத்துகிறார்கள். அது இல்லை இந்த மார்ஸு, சந்திரன் இது போன்ற விஷயங்களை அங்கிருந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அண்டு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே நம்ம நாடு வந்து இன்னொரு முக்கிய அம்சமாக இதை மாற்றினாங்க இந்த செயற்கைக்கோள்களை. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நாம் அடுத்த மற்ற நாடுகள் நம்ம ராக்கெட் வழியாக செலுத்தின செயற்கைக்கோள்கள் இது வரைக்கும் முப்பத்தி அஞ்சு தான். அது ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம விஞ்ஞானிகள் இந்த பாரத நாட்டில் வந்து பிரதமர் அதிகப்படியாக கிட்டத்தட்ட பதினையாயிரம் கோடி கூடுதலாக நிதி ஒதுக்கி அதுக்கு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னா, இந்த நாட் நான் இந்த உலகத்திலேயே பார்க்கும்பொழுது நம்ம நாட்டிலிருந்து செலுத்துகிற ராக்கெட்டு தான் விலை ரொம்ப கம்மி. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மற்ற நாடுகள்னால் நம்மளை அணுகி பண்ணுறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்திங்கன்னா மற்ற நாடுகளுடைய செயற்கைக்கோள்கள் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது செயற்கைக்கோள்கள் நம்ம நாட்டிலிருந்து நாம் கொண்டு விண்வெளியில் விட்டிருக்கோம். அதனால் நம்ம நாடு மற்ற நாடுகள் நம்மளை விட, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஏழு எட்டு நாடுகள் நம்மளோட முன்னாடியே இந்த முயற்சியில் ஈடுபட்டாங்க. ஆனாலும் நாம் வந்து அந்த நாடுகளை எல்லாம் தாண்டி இதனால் நமக்கு வந்து அதிகப்படியான வருவாய் வருது. இது ஒரு பிஸ்னஸாகவே மாற்றிருக்காங்க இந்த அரசாங்கம். நமக்கு கிட்டத்தட்ட இரநூத்து இரநூத்தி இருபத்தஞ்சி மில்லியன் யூரோவும் நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலரும் நமக்கு இதனால் வருவாய் கிடைக்கிது. ஸோ நம்ம மற்ற நாடுகளை நம்ம நம்ம மற்ற நாடுகளை விட அதிகம் முன்னேற்றத்தில் இருக்கோம் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அடுத்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்டாயம் நம்மளுடைய விண்வெளி வீரர்கள் சந்திராயனில் இறங்கிறதுக்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது கண்டிப்பாக ஒரு வெற்றியாக முடியும். அண்டு அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, பாரத பிரதமருடைய ஒரு குறிக்கோள் என்னென்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் நாம் வந்து விண்வெளியில் நம்மளுடைய ஸ்பேஸ் ஸ்டேஷன், விண்வெளி ஆராய்ச்சி கூடம் பர்மனெண்ட்டாக அங்கே செட்டில் பண்ணிவிட்டு ஒரு சுழற்சி முறையில் பன்னெண்டு பேர் அங்கே போய் தங்கி இருந்து ஆராய்ச்சிகள் நடத்தி நமக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கண்டிப்பாக வெற்றி பெறும் என நம்புகிறோம். அண்டு இன்னொன்று, மங்கள்யான் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்ஸுக்கு இன்னொரு முயற்சி எடுத்து அதுலேயும் லேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அரசின் பாரத பிரதமர்னால இந்த முயற்சி, இந்த உந்துதல் பேரில் நாம் நம்ம விட முன்னாடியே முன்கூட்டியே இந்த இந்த ஃபீல்டில் வந்த நாடுகளை விட நாம் முன்னேற்றம் அடைந்திருக்கும். இதுதான் புதிய இந்தியாவின் இன்னொரு சாதனை.